ராதே கிருஷ்ணா, ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரியா இயற்கையோடு கூடியதான, இயற்கையை வரவேற்கும்படியான, இயற்கையை கொண்டாடும்படியான அழகான ஒரு புத்தாண்டு அப்படின்னா நம்முடைய புத்தாண்டு, சனாதன தர்மம் சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய அழகான புத்தாண்டு சித்திரை. ரொம்ப அழகான ஒரு தொடக்கம். நிஜமாவே இந்த தொடக்கம் பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா தேசத்திலையும் உலகத்திலையும் கொண்டு வரப்போறது. விகாரி வருஷம் சரியா மொத்தம் 60 வருஷம் உண்டு இல்லையா? அதுல 33வதாக இந்த விகாரி வருஷம் ஆரம்பிக்கிறது. இந்த விகாரி வருஷம் ஆரம்பமே அப்படி ஜம்முன்னு அப்படி குதூகலமா கோலாகலமா கொண்டாட்டமா இருக்கு. என்னடான்னா இந்து எழுச்சி விகாரி வருஷம். சரியா வந்து இது வந்து ஒரு இந்து புரட்சிக்கான ஜோரான ஒரு தமிழ் புத்தாண்டு. இது வரைக்கும் இப்படி ஒரு தமிழ் புத்தாண்டு நான் இவ்வளவு குதூகலமா இவ்வளவு உற்சாகமா இந்து அப்படின்ற உணர்வோட நம்ம கொண்டாடி இருக்க மாட்டோம். இந்த விகாரியில ரொம்ப ஜோராவே கொண்டாடுறதுக்கான ஒரு வாய்ப்பை தெய்வம் கொடுத்திருக்கு. ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. நிச்சயமா ஒளி படைத்த கண்கள் தான், உறுதி கொண்ட நெஞ்சோட இந்த விகாரியை எதிர்கொள்ளுவோம். அழகான ஹிந்துஸ்தானம் அமையறதுக்கான ஜோரான ஒரு விகாரி வருஷம். அது என்ன ஆச்சரியம்னா, நேத்தி ராமநவமி, இன்னைக்கும் நிறைய இடங்கள்ல ஸ்ரீராம நவமி உண்டு. அதனால ராமனுடைய ஆரம்பத்தோட ராமனுடைய ஆசீர்வாதத்தோட தொடங்கக்கூடிய அழகான விகாரி வருஷம். அப்ப என்னடா நிச்சயமா ராமர் கோவில் கட்டுவோம். சரியா ஜோரா வெள்ளி பனிமலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம். ஹிந்துக்களை கேவலமா பேசுறவர்கள் எல்லாரும் அடங்கி ஒடுங்கி நான் ஹிந்து அப்படின்னு சொல்ல வைப்போம். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். இந்த தமிழ் புத்தாண்டு புதியதான நிறைய தொடக்கங்களை, இதுதான் நமக்கான அழகான ஒரு தொடக்கம், ஜோரான தொடக்கம். ராமன் அவதாரம் பண்ண சித்திரை மாசம். காலங்களில் நான் வசந்த காலமாக இருக்கிறேன் அப்படின்னு பகவான் கீதையில ருதூனாம் குசுமாகரக. இந்த சித்திரை வைகாசி தான் நம்ம வசந்த காலம் அப்படின்னு கொண்டாடுவோம். இந்த வசந்த காலம் அழகா ஆரம்பிப்போம். முக்கியமா இந்த பறவைகளுக்கெல்லாம் கொஞ்சம் அழகாக தண்ணி வைப்போமே. அதுங்களுக்கெல்லாம் வந்து கடையில் போய் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி குடிக்க தெரியாது. நீங்கள் பெருசாக ஒரு பிஸ்லரி வாங்கி வைக்கணும்னு இல்லை, இல்லாட்டி ஒரு பெரிய என்ன சொல்றது, ரொம்ப பார்த்து பார்த்துலாம் இருக்கணும்னு இல்லை. நீங்கள் சாதாரணமாக குழா தண்ணியை பிடிச்சி அப்படி வச்சிங்கன்னா கூட நிறைய பறவைகள் அந்த ஜலம் சாப்பிடும். பறவைகள் வேணும், புழு பூச்சிகள் வேணும், சரியா? அதே மாதிரி எங்கெல்லாம் போகிறாலோ ஒரு பாட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஒரு பழைய பாட்டில் ஏதாவது ஒரு உங்கள் வீட்டில் நீங்கள் குளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிற தண்ணியை ஒரு பாட்டிலை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி எங்கேயாவது போகும்பொழுது ஏதாவது அந்த மரம் செடிகள்லாம் எங்கேயா இருக்கும் இல்லையா, ஒரு பாட்டில் தண்ணி அப்படி விடுங்கோளே, பறவைகள் கூட பறந்து போய் குடிச்சிடும். இந்த மரம் செடி கொடிகள் நம்மளால் முடிஞ்ச ஒரு சந்தோஷம். போய் அப்படி ஒரு பாட்டில் தண்ணியை தூக்கிட்டு ஒரு லிட்டர் பாட்டில் தூக்கிட்டு போகிறது கஷ்டம் இல்லை இல்லையா? அதை எடுத்துட்டு போய் அழகாக எங்கேயோ இருக்கக்கூடிய நிறைய பேர் மரம் வச்சுடுறோம், அப்புறம் தண்ணி விட மாட்டேங்கிறா, அந்த தண்ணீரை கொண்டு விடலாமே, ஒரு பெரிய சந்தோஷம் தெரியுமா? நீங்கள் அந்த பறவைகளுக்கு தண்ணீர் வச்சு பாருங்களேன், அதை சாப்பிட்றத டெய்லி குறையிறது, பறவை குடிக்கிறதா, ஒரு பெரிய சந்தோஷம். அந்த பறவைகளின் ஆசீர்வாதம், அந்த மரங்களின் ஆசீர்வாதம், இயற்கை இன்னும் வளமாகட்டும், பூமி இன்னும் குளிர்ச்சி அடையட்டும், இன்னும் நிறைய மரங்கள் நடுவோம், மழை பெறுவோம், வளம் பெறுவோம், எவ்வளவு முடியுமோ பிளாஸ்டிக்கை இல்லாமல் செய்வோம், சரியா? இந்துக்கள் ஒற்றுமையா இருப்போம். எல்லாரும் அழகா இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வாய் நிறைய தமிழ்ல சொல்லுங்கோ. அதை விட முக்கியம், மிகப்பெரியதான ஒரு பொறுப்பு இந்த விகாரி வருஷத்தினுடைய ஆரம்பத்துல தெய்வம் நமக்கு கொடுத்துருக்கு. இன்னும் 3 நாள் இது ஹிந்துஸ்தானம் அப்படின்றத நிரூபணம் பண்றதுக்காக பகவான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்திருக்கான். வாக்குப்பதிவு. நன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஆண்டாள் திருவடிகளே சரணம், சுவாமியை சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாராரு ஐயா வாராரு, கள்ளழகர் வாராரு, பக்கத்துலேயே வந்துட்டு இருக்கா. ராஜாத்தி மீனாட்சி குட்டியும் ஜம்முன்னு சித்திரை திருவிழால கலக்கின்னு இருக்கா, சரியா? அப்ப ஹிந்துஸ்தானம் அமையறதுக்கான ஒரு வாக்கு நம்ம இடத்துல இருக்கு. நிச்சயமா அழகாக போடுவோம். முக்கியமா காஷ்மீரம் பிரச்சனைகள் தீர்ந்து காஷ்மீர் பிரிவினைவாதிகள் அத்தனை பேர் எங்கேயோ ஓடட்டும், காஷ்மீரம் பாரதத்தின் இணைந்த பகுதி நிரூபணம் பண்ணுவோம். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், சரியா? கட்டாயம் புதியதான ஒரு மாற்றங்கள் இந்த விகாரி வருஷம் நம்ம பாரதத்துக்கும் நமக்கும் வாழ்க்கைக்கும் வம்சத்திற்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அற்புதமான வசதியான ஒரு காலகட்டத்தை கொடுக்க போறது. ஆனந்தமா வாழ்ந்து காட்டுவோம், சரியா? இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். விகாரி புதியதான தொடக்கம். ராதே கிருஷ்ணா, ஜெயஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். ராதே கிருஷ்ணா.